சிவா திருச்சிற்றம்பலம். சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமுறு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முளைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமயிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. அன்புக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சிரவையாதீனம் சுவாமிகள் அவர்களே, நம்முடைய போதுவார் ஐயா அவர்களே, இந்த சபையிலே இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கும் பாராட்டுக்கும் உரிய ஐயா டாக்டர் ஜெயபாலன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, தாய்மார்களே, நேரமின்மையினாலே எல்லாரையும் வணங்கி மகிழ்கிறேன். எட்டு மணிக்கு நான் தொடங்கி ஒன்பதே காலுக்கு நிறுத்தணும் ஏ சொல்லி வைக்கிறேன். அழைப்புல அப்படி போட்டிருக்கு. நம்முடைய நேரம் திருடு போய்விட்டது. அப்பர் சுவாமிகள் ஒரு பாட்டு பாடுவார் தெரியுமா? களவுபடாததோர் காலம் காண்பான் கடைக்கணிக்கின்றேன். பொருள் களவு போனா தண்டனை கொடுக்கலாம், நேரம் களவு போனா யாரை தண்டிக்கிறது? நீங்க இருந்து கேட்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சின்ன சந்தேகம், இந்த பக்திங்கிறது ஆண்களுக்கு அதிகமா பெண்களுக்கு அதிகமா? பெண்களுக்கா? நீங்க அப்படித்தான் சொல்லுவீங்க, அந்த அம்மா பெண்களுக்குங்கிறாங்க. ஒரு ஊர்ல ஒரு கணவனும் மனைவியும். மனைவி எப்ப பார்த்தாலும் முருகா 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 முருகா, ராத்திரி பகலா முருகா முருகா முருகாதான். இந்த கணவர் இருக்காருல்ல, வீட்டுக்காரரு, புண்ணியவான், சொல்லவே மாட்டாரு, மறந்து கூட முருகான்னு சொல்ல மாட்டாரு. அப்படி ஒரு வாழ்க்கை. அறுபது வருஷம் ஓடிடுச்சு, ஒரு நாள் கூட முருகான்னு சொல்லல. ஒரு தரம் முருகான்னா புண்ணியம். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓர் அருள் தாராய், முருகா என ஓர் தரமோதடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே. ஒரு தரம் முருகான்னா ரெண்டு காலையும் வைப்பானா. இந்த புண்ணியவான் சொல்லவே இல்லை. கல்யாணமாகி அறுபது வருஷம் முடிஞ்சு போச்சு.
இவருக்கு எண்பது, அந்த அம்மாவுக்கு எழுபத்தி அஞ்சு. ஒரு நாள் காலையில அப்படி திரும்பி படுத்தார், முழிச்சார். அந்த அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுல ஒரு பார்ட்டி, நீங்க வந்துருங்க, கடையை க்ளோஸ் பண்ணிட்டு சீக்கிரம் வாங்க. அந்த வயசுல கடையில உட்கார்ந்து இருக்கார். சரின்னுட்டார். எதுக்காக பார்ட்டின்னு அந்த அம்மா சொல்லல. ராத்திரி எட்டு மணி, சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, அருமையான பார்ட்டி நடக்குது, எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு கேட்கறாங்க, என்ன விசேஷம் திடீர்னு பார்ட்டி வச்சிருக்கீங்களே? நல்ல விசேஷம். அந்த அம்மா எந்திரிக்குது. பக்கத்துல வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காரு. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு இவருக்கும் கல்யாணம் ஆகி அறுபது வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த புண்ணியவான் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட முருகான்னு சொன்னதில்லை. இன்னைக்கு காலையில அஞ்சரை மணிக்கு அப்படி திரும்பி படுத்த போது தன்னை மறந்து முருகான்னு சொல்லிவிட்டாரு. அதை கொண்டாடுறதுக்கு தான் பார்ட்டின்னாலாம். இது எப்படி இருக்கு? அதை கொண்டாடுறதுக்கு பார்ட்டி. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த அம்மா தானே பக்தைன்னு நினைக்கிறீங்க, சரிதானா? கதை இன்னும் முடியல, இப்பதான் இன்டர்வல் விட்டுருக்கு. சில படம் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கும். இந்த இந்த பெரியவர் எந்திரிச்சார். அப்படியா, இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு அந்த பேரை நான் சொல்லிவிட்டானா? அப்ப கூட முருகாங்க மாட்டேங்கிறாரு. அந்த பேரை நான் சொல்லிவிட்டானா, என் வாய் வழியா அவன் வெளியில போயிட்டானா? கீழே விழுந்தார், இறந்து போயிட்டார். என்னம்மா புரியுதா? முருகான்னு சொன்னா கூட நெஞ்சில இருக்கவன் வாய் வழியா வெளியில போயிருவானா, சொல்லப்படாதான். அந்த காலத்துல கணவன் பேரை மனைவி சொல்றதில்லை. ஏன்? அவர் மனசுக்குள்ளே இருக்கணும், வெளியில போயிடப்படாது. இப்ப சொல்லி பாக்குறாங்க, அப்படியாவது போகட்டும். காலம் மாறி போச்சு இல்ல. சீதாதேவிய ராமன் பார்த்தானா, ராமன் சீதைய பார்த்தான், சீதை ராமனை பார்த்தா. பார்த்த உடனே சீதை கண்ணை மூடிக்கிட்டாளாம். தோழி கேட்டாளாம், அவன் என்ன அவ்வளவு மோசமாவா இருக்கான்? சீதை சொன்னாலாம், அப்படி இல்ல, கண்ணு வழியாத்தானே உள்ள போனா, திரும்ப வெளியில போக கூடாதுன்னு கதவை சாத்தி விட்டேன்னாலாம். கண்வழி நுழைந்த கள்வனே கொலாம். கம்பராமாயணம். எப்படி பார்த்தா கூட கண்ணை திறந்துட்டா கூட கண்ணுக்குள்ள இருக்கிற கணவன் போயிருவானா. கணவன் அதுதான் அர்த்தம், கண்ணவன். இப்ப சொல்லுங்க, ஆண்களுக்கு பக்தி அதிகமா பெண்களுக்கு பக்தி அதிகமா? ரெண்டு பேருக்கு அதிகம் அப்படிங்கிறது இந்த ஈப்போவுக்கு வந்தப்பறம் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்ன ஜெயபாலன் ஐயா போட்டி போட்டுக்கிட்டு முருகனுக்காக பாடுபடுறார்.
அவங்க வீட்டுல இருக்கிற அம்மா கீதா அம்மா பாவம், ஒரு வாரமா சரியான வேலை, அவங்க பாடுபடுறாங்க, பிள்ளைகள் எல்லாம் பாடுபடுது. நம்ம மாறன் மோகன் சும்மா பம்பரமா சுத்துறாரு. பெரிய ஆச்சரியம். நம்மெல்லாம் சுத்துனா பெருசு இல்லை, மாறன் சுத்துனா அது பெருசு. அவரை பாராட்டணும், கட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறேன், என் கைதான் பத்த மாட்டேங்குது. ரொம்ப அன்பான பிள்ளைகள். அவருக்கு பின்னால ஒரு பட்டாளமே இருக்கு. அந்த பிள்ளைகள் நம்முடைய தாய்மார்கள், நம்ம ருக்மணி அம்மா, கமலாட்சி அம்மா, மல்லிகா அம்மா எல்லாரும் இங்க வந்து முழுக்க முழுக்க இருக்கிறார்கள். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுக்கள். இங்க ஒரு முருகன் இருக்காரு பாத்தீங்களா? இந்த முருகனை எல்லாரும் பாத்தீங்களா? அவர் கை என்ன எப்படி இருக்கு பாருங்க. அவர் கை எப்படி இருக்கு கொஞ்சம் பாருங்களேன். இந்த பாருங்க, இதுக்கு சின்முத்திரைன்னு பேரு. ஐயப்ப சாமி இப்படி உட்கார்ந்து இருப்பார், தட்சிணாமூர்த்தி இப்படி உட்கார்ந்து இருப்பார். இதுக்கு சின்முத்திரைன்னு பேரு. இந்த பாருங்க, சின்முத்திரைன்னா என்ன தெரியுமா? இந்த சுட்டு விரல் வந்து ஆன்மா. ஆன்மான்னா தெரியுமோ? அரிசி மான்னா தெரியும், உளுந்த மான்னா தெரியும், ஆஸ்து மான்னா நல்லாவே தெரியும். இந்த ஆன்மாவைத்தான் நமக்கு தெரியாது. சோல்னு ஆங்கிலத்துல சொல்றோம், ஆனா உயிர்னு வச்சுக்கிடுங்களேன். இந்த சுட்டு விரல் தான் உயிர். இந்த நீளமா இருக்கு பாருங்க, நீள விரல், பாம்பு விரலா, இதுக்கு பேரு தான் ஆணவம், திமிரு. நாம் பண்ணனே, நாம் பெரிய ஆளு, நான் என்ன செஞ்சேன்னு தெரியுமா? இது இந்த அடுத்தாப்புல இருக்குல்ல மோதிர விரல், இது வந்து கன்மம். கன்மம்னா நல்வினை தீவினை எல்லாம் பண்றோம். நல்வினைக்கு நல்ல பலன், தீவினைக்கு தீய பலன். இந்த ஓரத்துல இருக்குல்ல சுண்டு விரல், அதுக்கு பேரு மாயை. ஆணவம், கன்மம், மாயை. நல்லா கேக்குறீங்க. இந்த கட்ட விரல் என்ன? கடவுள், முருகப்பெருமான். இப்போ சாதாரணமா இந்த சுட்டு விரலாகிற உயிர் ஆணவம் கன்மம் மாயையோட சேர்ந்து நிக்கிறதா? அத மூணையும் விட்டு விட்டு போங்கப்பா, நீங்க என்ன கெடுத்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த உயிர் அதை விட்டுட்டு கீழே வந்து பணிஞ்சு கீழே இறங்கினால் சிவபெருமான் முருகப்பெருமான் கொஞ்சம் மேல போய் அந்த உயிரை தன்னோடு இணைத்துக் கொள்வான். இதுதான் நம்ம தட்சிணாமூர்த்தி. சரிதானா? யாரோ ஒருத்தன் சொல்றான், இந்த படத்தை பார்த்து விட்டு கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியை பார்த்து விட்டு, இது என்னடா சாமி இப்படி ரெடியா நிக்கிறாரு? அவன் சொல்றான், அடுத்தாப்புல இருக்கவன் பொடி போடுறதுக்கு எடுத்தாரு, யாரும் பார்க்காத போது போட போறாரு, அதான் ரெடியா இருக்காரு. இந்து மதம் மாதிரி உயர்ந்த மதமும் கிடையாது, அந்த கருத்துக்கள் தெரியாத நம்மள மாதிரி முட்டாள்களும் கிடையாது. இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல உட்கார்ந்து நல்ல செய்திகளை கேட்பீர்களே ஆனால் உலகத்திற்கு கண் திறக்கக்கூடிய பாக்கியம் ஈப்போ அருணகிரிநாதர் மன்றத்துக்கு வாய்த்ததுன்னு தைரியமா சொல்லலாம் இல்ல?
எங்க ஒன்பது மணிக்கு மேல ஆச்சுங்க, இருந்து கேட்கிறீங்க. இப்ப கதைக்கு வருவோமா? இந்த அஞ்சுன்னு சொல்லிட்டேனா, இந்த முருகனை பாருங்க, இவர் ஒரு மாதிரியா உட்கார்ந்து இருக்காரு. இந்த பாருங்க, இந்த கடைசி ரெண்டு விரல மடக்கிட்டாரு. சரிதானா? இப்ப என்னையும் பார்த்துட்டு அவரையும் பாருங்க. என்ன, நான் கொஞ்சம் மூவ் பண்ணுவேன், அவர் மனசுக்குள்ளதான் மூவ் பண்ணுவாரு, வெளியில பண்ண மாட்டார். இப்படி இருக்காரா? இது என்னம்மா அர்த்தம்? பெரிய சைவ சித்தாந்தத்தை அவரிடத்திலே ஒரு பெரிய சிற்பி தெரிந்தோ தெரியாமலோ உண்டாக்கி இருக்கிறான். இந்த மரகதம்மா காலையில கேட்டாங்க. கேட்டதுக்கு அப்புறம் யோசிச்சு, என்ன சாமி இப்படி உட்கார்ந்து இருக்கே, இது தெரியலையாடா முட்டா பயலே. ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூணுல மாயை போயிடும், கன்மம் போயிடும், இந்த கடங்கார ஆணவம் மட்டும் கடைசி வரைக்கும் போகாதடா. புரியுதா? இது ரெண்டும் மடங்கிருச்சு. ஆணவம் போகுமா போகாதா? செத்தா கூட ஆணவம் போகாது. சிவபதவி அடைந்து விட்டார் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஏய்யா, சிவபதவி அடைஞ்சதுக்கு வருந்தலாமோ? செத்து போனதுக்கு வருந்தலாம். சிவபதவி அடைஞ்சதுக்கு வரந்து வருந்தனா என்ன அர்த்தம்? இந்த பாவி மனுஷன் பண்ணி இருக்கிற பாவத்துக்கு இவன் நரகத்துக்குள்ள போயிருக்கணும். சிவபதவிக்கு போயிட்டானே, ஐயோ சிவலோகத்தை கெடுத்து விடுவானே அப்படின்னு அர்த்தம். எழுதக்கூடாது. புரியுதா? இப்ப இந்த பாருங்க, ஆண மாயை போயிடும், கண்மம் போயிடும், கடைசி வரைக்கும் ஆணவம் போகாது. அதுதான் பாசம். என்னது பாசம்? இந்த சுட்டு விரல் இருக்குல்ல, அதுதான் பசு. இந்த கட்ட விரல் இருக்குல்ல, அதுதான் பதி. பதி, பசு, பாசம் என்னைக்கும் அழியாது. உங்க சைவ சித்தாந்தம் பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி. அதத்தான் காட்டுறாரு. டேய், அந்த மூணு கூட போயிடும்டா, இந்த ஆணவம் போகாது, இந்த உயிர் போகாது, இந்த ஆண்டவன் போக மாட்டான், இந்த மூணும் என்னைக்கு இருக்கக்கூடியது, மறந்துடாதேன்னு. உடனே வந்தவன் போனவன் சாப்பிட வந்தவன் இலவால கொண்டாந்தவன் பக்கத்திலே நின்னு வேடிக்கை பார்த்தவன் அத்தனை பேரும் ஜோதியில் கலந்து விட்டார்கள். ஞான சம்பந்தரும் இந்த பொண்ணு பேர் என்ன சொன்ன, சொக்கியார், ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. கோயிலுக்கு வெளி ஆச்சாள்புரம், நான் போன மாசம் போயிட்டு வந்தேன். அங்க இருந்து ஒரு பொண்ணு கேட்கிறா, சாமி என்னம்மா நான் வீட்டுக்கு விளக்கா இருக்கிறேன், நான் வரலாமா? நல்லா வா, பெரு நெருப்புக்கு ஈரம் கிடையாது, வா.
அதுதான் சார் சைவம். பெரு நெருப்புக்கு ஈரம் கிடையாது. வா, வீட்டுக்கு விளக்கான பொண்ணு அவளும் வந்தா ஜோதியில் கலந்தாள். இதுக்கு பேரு அருளல். ஆக்கல், காத்தல், அடித்தல், மறைத்தல், அருளல் அஞ்சையும் ஆண்டவனுக்கு சமமாக ஞான சம்பந்தர் பண்ணினார். அருணகிரியார் யோசிச்சார், அப்படின்னா ஞான சம்பந்தர் நம்மாள் இல்ல, முருகப்பெருமான்னு முடிவு கட்டிவிட்டார். முத முதல்ல ஞான சம்பந்தர் முருகனுடைய அம்சம் பெற்றவர் அப்படின்னு பாடினது அருணகிரியார். இந்த கொடியை தூக்கிட்டார். மால அன்று அமன் நீசர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா. சமணர்கள் கழுவில் ஏறுமாறு வாதில் வெற்றி கண்ட முருகப்பெருமானை. முருகன் அங்க நின்னா ஞான சம்பந்தர் தானே நின்னாரு. திருநீற்றால் அமராடும் சிறியோனே. எண்ணாயிரம் பேர் சமண இருந்த பொழுது கையில வச்சிருந்த விபூதி பைய வச்சுக்கிட்டு சண்டை போட்டு ஜெயிச்சவனே. திருநீற்றால் அமராடும் சிறியோனே. ரெண்டு கருத்து புது கருத்து சொல்லியிருக்கேன். இதை யாராவது பின்னால வந்தவங்க ஒத்துக்கிட்டாங்களா? பல பேர் ஒத்துக்கிட்டாங்க. சிதம்பர சுவாமி ஒத்துக்கிட்டார், பாம்பன் சுவாமி ஒத்துக்கிட்டார். பாரதியாருக்கு முன்னால வள்ளலார் தெளிவா பாடிவிட்டார். நேரம் இல்ல, அதை மட்டும் சுட்டிட்டு முடிச்சிடுறேன். வள்ளலார் பாடுறாரு, யார? முருகனை கும்மி அடிக்கிறாரு. குறவர் குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமாட்டி எச்சில் விளைந்தாண்டி. குறவர் குடிசைன்னா யாரு வீடு? வள்ளிநாச்சியார். என்ன குரத்திய போய் கோமாட்டிங்கிறாரு? ஆமா, இவ எச்சிலுக்கு முருகன் காத்து கிடக்கிறான்னா இவளை விட பெரிய கோமாட்டி யார் இருக்க முடியும்? குறவர் குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமாட்டி எச்சில் விளைந்தாண்டி துறவர் வணங்கும் புகழாண்டி அவன் தோற்றத்தை பாடியடி இங்கடி. முருகனைத்தானே பாடுறாரு. அடுத்த வரி பாருங்க. சைவந்தழைக்க தழை தாண்டி ஞான சம்பந்த பேர் கொண்டழை தாண்டி. முடிஞ்சு வச்சா? சைவந்தழைக்க தழை தாண்டி ஞான சம்பந்த பேர் கொண்டழை தாண்டி பொய் வந்த நெஞ்சத்தில் போகாண்டி அந்த புண்ணியன் பொன்னடி போற்றுங்கடி. இப்போ பாரதியார் பின்னால காலான்னு பாடினார், வள்ளலார் இதை பாடினார். அதுக்கு பின்னாலே வந்தவங்க அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. சமணரை கழுவேற்றிய குமரா தனிப்பாட்டு நிறைய முடிக்கிறேன். அருணகிரிநாதருக்கு முன்னாலே பத்து பன்னெண்டு பேர். அவங்க சொல்லாத செய்தியை அருணகிரியார் சொன்னார். அதை அவருக்கு பின்னாலே வந்தவர்கள் போற்றி எடுத்துக் கொண்டார்கள். ஒரு சிங்கம் முன்னாலையும் பார்க்கும் பின்னாலையும் பார்க்கும். அப்படிப்பட்ட சிங்கம் அருணகிரியார். அவர் சொன்ன ரெண்டு செய்தி. முதலாவது செய்தி, முருகன் கிட்ட போயிட்டீன்னா வேலாயுதம் வந்தால் யமனை விரட்டு விரட்டுன்னு விரட்டலாம். விரட்ட முடியுமா?
வாரியார் சுவாமி சுவிட்சர்லாந்துக்கு போயிட்டு உட்கார முடியாம சேரோட உட்கார்ந்து அப்படியே தூக்கி பிளைட்ல வச்சு பம்பாக்கி கொண்டாந்துட்டாங்க. பம்பாயில அப்படியே உட்கார்ந்து இருக்கார். இதுல பிளைட்ல மெட்ராஸுக்கு வரணும். ஒருத்தர் காப்பின்னார். காப்பியா? பூஜை முடிச்சுத்தான் காப்பி. எண்பத்தி ஏழு வயசு, பூஜை முடிச்சுத்தான் காப்பி. எல்லாம் பாக்குறாங்க, சாமி உட்கார்ந்து இருக்காரு. தொந்தியும் தொப்பையும் நல்லா சாப்பிடுவார், நல்லா சமைப்பார். நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் சாமி கூட சுத்தி இருக்கேன். ஒரு முறை போனாருங்க, எங்கே பத்ரி கேதார் போன பொழுது எல்லா சமையல் ஐயருக்கு உடம்பு சரியில்லை. ஒரு பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு ஆகணும். சாமிகிட்ட வந்தாங்க, ஐயருக்கு உடம்பு சரியா இல்லை. அப்படியா? வேட்டியை மடிச்சு கட்டினார். அவர் வேட்டியை மடிச்சு கட்டி பார்த்திருக்கீங்களா? வேட்டியை மடிச்சு கட்டினாரா? பருப்பு பொங்கலும் சாம்பாரும் ஃபர்ஸ்ட் கிளாஸா வச்சு விட்டார். ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில ஐயர் ரெடி ஆயிட்டார். எல்லாரும் வந்தாங்க, சாமி காலில் விழுந்தாங்க. சாமி ஒரு வேண்டுகோள். என்ன? நீங்களே இன்னையில இருந்து சமைச்சிருங்க. ஏய்யா, நான் சமைக்கிறவன் இல்லையா, நான் ஆன்மாக்களை சமைப்பவன். சமையல்னா என்ன அர்த்தம்? சமயம்னா என்ன அர்த்தம்? பக்குவப்படுத்துவது. எங்க வீட்டு பொண்ணு சமைஞ்சிருச்சுன்னா என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெத்துக்க தயாராயிட்டா. சமைத்தல், பக்குவப்படுத்தல். நான் ஆன்மாவை பக்குவப்படுத்துவனே தவிர இந்த அரிசி சோத்துக்கு ஐயா உங்களோட வந்தேன். இருங்க, கதையை முடிக்கிறேன். சாமியை தூக்கி உள்ள வச்சாச்சு. எல்லாம் மேல இருந்து பிளைட் போகுது. அந்த மேல சொல்றான், இப்போ அந்த பக்கம் கண்ணாடியில பாருங்கோ, திருப்பதி மலை தெரியுங்கிறான். கீழே இறக்குறான். எல்லாம் பாக்குறாங்க. வாரியார் சாமி அப்படி பார்க்கிறார். திருப்பதி தெரிஞ்சுது, பக்கத்துல திருத்தணி தெரிஞ்சுது. திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். முருகா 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 சாஞ்சார். முடிஞ்சு போச்சு. மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு வந்தா உடம்பு தான் இறங்குனுச்சு. யமன் ஏமாந்து போயிட்டான். மயில் மேலேயே எடுத்துக்கொண்டு போய்விட்டது. இப்ப சொல்லுங்க, முருகனை கும்பிட்டால் உங்களுக்கு யமன் பயப்படுவான். முருகனை கும்பிட்டால் உங்க பக்கம் யமன் வரமாட்டான். ரெண்டு செய்தி. இது ஒன்று. இரண்டாவது, ஞான சம்பந்தருடைய அம்சம் முருகப்பெருமான். முருகன் வேறு சம்பந்தர் வேறு அல்ல என்று நிலைநாட்டியவர் arunagirinathar. அதனாலதான் பின்னாலே வந்த எல்லோரும் அவரை பாராட்டினார்கள். முன்னும் பின்னும்ங்கிற தலைப்புல நான் என்ன சொன்னேன்? முன்னாலே வந்தவர்கள் சொல்லாத ஒன்றை அழுத்தமாக திருத்தமாக அழகாக அருணகிரியார் சொன்னார். அதை பின்னாலே வந்தவர்கள் ஒப்புக்கொண்டு பாராட்டி பாட்டில் ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் முன்னும் பின்னும். இந்த பேச்சை கேட்கிறதுக்கு முன்னாலே நீங்கள் எவ்வளவு அறிவோடு இருந்தீர்களோ, அதை விட இப்பொழுது கொஞ்சம் அறிவு உங்களுக்கு கூடியிருக்குமானால் ஜெயபாலனுக்கு வெற்றி, குறைஞ்சிருக்குமானால் அடியேனுக்கு தோல்வி. இதுதான் முன்னும் பின்னும். அவர் போன்ல கேட்டார், ஏதோ யோசிச்சேன் முன்னும் பின்னும். இப்ப இதை வச்சு ஒரு புஸ்தகமே எழுதலாம் போல இருக்கு. நான் இங்க வந்து ஏழு நாள் ஆச்சு. இந்த பிள்ளைகளோட பழகினம் பாருங்க. எனக்கு அப்பவே சொன்னல எழுபத்தி ஏழு வயசு, இப்ப I am twenty seven years young. என்னம்மா சரிதானா? எல்லாரும் எவ்வளவு ஈடுபாடு, சந்தோஷமா இருக்கு. வருஷா வருஷம் இங்க வந்து இந்த பேட்டரியை சார்ஜ் போட்டு உடம்ப குறைச்சு திரும்ப ஊருக்கு போறேன். எல்லாருக்கும் நன்றி. டாக்டர் ஜெயபாலன் குடும்பத்தாருக்கு நன்றி. அவங்க அப்பா அம்மா வள்ளியப்ப செட்டியார், கல்யாணி ஆச்சி அத்தனை பேரும் ஏதோ அவங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண மாதிரி இந்த விழாவை ஆண்டுதோறும் நடத்துகிறார்கள். கீதா அன்னையாருக்கு நன்றி. கலந்து கொண்ட பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய நேரத்தில் நான் குறைவாத்தான் பேசியிருக்கிறேன். எனக்கு கொடுத்தது எழுபத்தஞ்சு நிமிஷம், அதெல்லாம் நான் பேசல, குறைத்திருக்கிறேன். கடவுள் திருவுள்ளம், சாமியினுடைய கருணை. எல்லாருக்கும் நன்றி கூறி இந்த ஈப்போவுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எந்த ஒரு வெளிநாட்டிலையும் நான் தங்கினதில் அதிகமா தங்கின ஒரே ஊர் இந்த ஈப்போ தான், வேற எங்கேயும் இல்லை. ஆஸ்திரேலியா போனேன், சுவிட்சர்லாந்து போனேன், சிங்கப்பூருக்கு அடிக்கடி போயிட்டு வர்றேன், கோலாலம்பூர் போறேன். அதிகமா தங்குறது இங்கதான். உங்களுக்கு நன்றி. இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் நன்றி. இந்த ஆசிரிய பெருமக்கள் திருவடிகளுக்கெல்லாம் நன்றி என்று கூறி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தண்டனிட்டு அனைவரையும் வணங்கி இந்த உரையை முருகப்பெருமான் திருவடிகளில் சமர்ப்பணமாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.